السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه أما بعد أن بتكرية الله من الذي أرخله أن بشهوده أرخله نام تدرجها بارتو ذكره இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால் இன்றைய தினம் வெள்ளி இரவு நாம் இந்த ஆவை நூறு தடவை ஓதுவோம் இந்த து ஆவை ஓதினால் அல்லாஹ் செல்ல நம்முடைய நம்முடைய ஆக்களை கபூல் செய்கின்றான் ஆயிரம் தேவைகள் இருந்தால் கூட அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான் அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு ஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே அல்லாஹ் நல்லடியார்களே அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் லைக்கிடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும் அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான் அன்பார்ந்தவர்களே அல்லாஹ்வின் நல்லடியார்களே இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது ஷாபானினுடைய மாதம் மிகவும் முக்கியமான ஒரு மாதம் நாம் இந்த ஆவை நூறு தடவை ஓதி அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்வோம் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடையது ஆக்களுக்கான பதிலை வழங்குவான் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான் நாம் பல வருடமாக கேட்ட தேவைகளாக இருக்கலாம் அல்லது நாம் இதுவரைக்கும் கேட்டு கிடைக்காத தேவைகளாக இருக்கலாம் எல்லா தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான் நாம் யக்கீனோட ஹலாசோடு ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் நாம் இந்த ஆவை யக்கீனோட ஹலாசோடு ஓதுவோம் நூறு தடவைகள் ஓதி அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்வோம் நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை வழங்குவான் நம்முடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்து தருவான் என்னது ஆ என்றால் என்று வரக்கூடிய இந்த ஆவை நாம் நூறு தடவைகள் ஓதுவோம் நம்முடைய தேவைகள் ஆயிரம் தேவைகளாக இருந்தாலும் சரி அல்லாஹ் அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான் ஓதுவோம் அல்லாஹு பிரார்த்தனை செய்வோம் நிச்சயமாக அல்வாஹு நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்குவான் வல்ல நாய நம் அனைவரையும் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜென்னத்துல் துல்புதோ என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக ஆமீன்